அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்றென்றும் உயிரோடு இருக்கக்கூடிய அல்லாஹ் மிகப்பெரியவன். இங்கு அடக்கம் பண்ணியிருக்கக்கூடிய நம்மோடு வாழ்ந்தவர்கள், நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள், நமக்கு முன்னால் சென்றவர்கள் அனைவருமே இங்கு இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி அடக்கம் பண்ணுகிறவர்கள் இவர்களை கடந்து செல்லும் போதோ இல்லை அவர்களை பார்க்கும் போதோ ஒரு சில துவாவை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமின் முமீனின் வ இன்ன இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லாயிகூன். முஸ்லிம்களான முஃமின்களான உங்கள் மீது சாந்தி நிலவட்டுமாக. நீங்கள் முன்னால் சென்று விட்டீர்கள், பின்னால் நாங்கள் வர இருக்கிறோம். அல்லாஹ் உங்களின் என்னுடைய நன்மையும் பொருந்திக் கொள்ளட்டும் அப்படிங்கிற ஒரு துவாவை கற்று தந்துருக்காங்க. அல்லாஹ் திருமறை குரான்ல வந்து என்ன சொல்றான்னா, நான் வந்து உன்னை அழகிய முறையில படைச்சு இந்த உலகமுல்லாம் உன்னை வந்து நான் பரவை செஞ்சிருக்கேன். உன்னால எவ்வளவு அனுபவிக்க முடியுமோ அதை வந்து சரியான முறையில் அனுபவிச்சுக்கோ. ஆனா ஒரு நாள் எப்படி சொல்றான்னா, ஒரு நாள் இந்த உலகத்தொட்டு நீ போவ அப்படின்னு. அந்த நாள் எப்போ வரும்னா, உன்னுடைய உயிர் தொண்டைக்குழி எப்போ அடையுதோ அதோட இந்த உலகத்தொட்டு நீ பிரிஞ்சிருவ. மனிதன் அந்த நேரத்துல தெரிஞ்சுக்கிடுவான் என்னன்னா, நம்ம இவ்வளவு நாள் வாழ்ந்த வாழ்க்கை இதோட முடிய போகுது. அவன் உயிர் தொண்டைக்குழி அடையிறப்போ இறைவன் கேட்கான், உன்னை மந்திரிப்பவன் யாருன்னு கேட்கான். அந்த நேரத்துல வந்து நம்மளால ஒரு குண்டு ஊசியை கூட நம்மளால தூக்க முடியாது. நம்ம எவ்வளவு ஆட்டம் போட்டிருப்போம், ஒருத்தங்க வந்து நம்ம வந்து தீங்கு விளைவிச்சிருப்போம், ஒருத்தனை வந்து அவனோட அதிகாரத்தை நம்மளுடைய அதிகாரத்தை அவன்கிட்ட காமிச்சிருப்போம். அப்படிலாம் ஆடக்கூடாத ஆட்டம் எல்லாம் போட்டுட்டு அந்த மரண படுக்கையில வந்து அவன் புரிஞ்சுக்கிடுவான், உன்னுடைய உயிர் தொண்டைக்குழியை அடையிறப்போ அதை மந்திரிச்சு மறுபடியும் அந்த உடம்புக்குள்ள வைக்கக்கூடிய சக்தி யாருக்கு உண்டுன்னு இறைவன் கேட்கான். அப்ப அவன் அறிஞ்சுக்கிடுவான், நம்மளுடைய கடைசி நேரம் இதுதான், நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. அப்போ வந்து இறைவனை வந்து அவன் பார்ப்பான், எப்படி நான் வந்து இவ்வளவு நாள் தப்பு செஞ்சேன், இதுக்கு அப்புறம் எனக்கு வந்து ஒரு வாழ்க்கையை வந்து நீ அமைச்சு கொடு, நான் அதுல வந்து சரியான முறையில நன்மையை செஞ்சுட்டு நான் வந்து திரும்பி உங்ககிட்ட வரேங்கிறப்போ உனக்கு இதுக்கப்புறம் எந்த ஒரு அவகாசமும் கிடையாது. அப்போ இறைவன் சொல்லி காமிப்பான், எத்தனை நபிமார்களை கொண்டு, எத்தனை நல்ல மனிதர்களை கொண்டு இப்படி ஒரு மரணம் இருக்கு, இப்படி ஒரு வாழ்வு இருக்கு, இந்த மரணத்துக்கு அப்புறம் ஒரு நிலையான சொர்க்கம், ஒரு நிலையான நரகம் இருக்கு, எத்தனை மனிதர்களை கொண்டு நான் வந்து உன்னை உபதேசிச்சேன், அதை நீ சிந்திக்க மாட்டியா? அல்லாஹ் வந்து நம்மகிட்ட கேள்வி கேட்பான். அப்போ அந்த இடத்துல நம்மளால பதில் சொல்ல முடியுமா? இன்னொன்னு அதை விட மிக பெருசு என்னன்னா, நரகம் இருக்கலாம், அதுக்கு முந்தின ஒரு மிக கொடூரமான ஒரு கொடிய வேதனைனா கபூரோட வேதனை. இது இந்த கபூரோட வேதனையில வந்து யாரால தப்பிக்க முடியும்? அல்லாவையும் அவனுடைய தூதரையும் முழுசா ஏத்துக்கிட்டவங்களால மட்டும்தான் தப்பிக்க முடியும். எப்படி அங்க வச்ச உடனே கடைசியா அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க, அவங்க வந்து எல்லாருமே உன்னை விட்டு சென்றுவாங்க. நீ செஞ்ச நல்ல அமல்கள் தவிர உன்னுடைய குழந்தைகள், செல்வங்கள் எல்லாமே எல்லாருமே விட்டுட்டு போயிடுவாங்க. கடைசியா உனக்கு கேட்கக்கூடிய சத்தம் ஒரு 6 அடி காலடி சத்தம் மட்டும்தான் உன்னுடைய காது கேட்கும். அதுக்கப்புறம் உன்னால ஒண்ணுமே கேட்க முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. இரண்டு மாணவர்கள் வருவாங்க. ஃபர்ஸ்ட் கேட்கக்கூடிய கேள்வி மண் ரப்புக்க, உன்னுடைய இறைவன் யார்? அந்த கேள்விக்கு பதில் தெரியணும்னா நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில அல்லாஹ் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை எவ்வளவு தீர்மானிச்சிருக்கானோ அந்த இடைப்பட்ட காலத்துல வந்து அவனை சரியான முறையில புரிஞ்சு வாழணும். அவனை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்கு தகுதியான ஒரே இறைவன் அல்லாஹ், அவனுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்படி ஏற்றுக்கொண்டா மட்டும்தான், இப்படி ஏற்று அதனுடைய வழியில வந்து வாழ்க்கையை சரியான முறையில அமைச்சா மட்டும்தான் அவங்க கேட்கக்கூடிய கேள்வி மண் ரப்புக்க, உன்னுடைய இறைவன் யார், அல்லாங்கிற வார்த்தை வரும். அடுத்து மண் தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன, இஸ்லாம். மண் ரசூலுல்லாஹ், உன்னுடைய தூதர் யார் அப்படின்னு கேட்கிறப்போ முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கிற அந்த மூணு கேள்விக்கும் பதில் தெரிஞ்சா மட்டும்தான் அந்த வேதனையை விட்டு நம்மளால தப்பிக்க முடியும். சப்போஸ் நம்ம அப்படி தெரியாத பட்சத்துல நம்ம மாட்டிக்கிட்டோம்னா நம்மளுடைய நிலைமை என்ன நாங்க புரிஞ்சு பார்த்துக்கோங்க. நிறைய பேர் இதை மன்னரையை பத்தி பேசியிருப்பாங்க, நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு கேள்வி போட்டிருப்போம். ஆனா இதுல இருந்து தப்பிக்கணும்னா நம்மளுக்கு அந்த மூணு கேள்விக்கு பதில் தெரியும். அது போக இறைவனும் அவனுடைய தூதரும் எவ்வளவு விஷயங்கள் நம்மளுக்கு வந்து கத்து தராங்க, நீ எப்படி வாழணும், எப்படி இருந்தா. இன்னும் சொல்ல போனா மண்ணறையில வந்து ஒருத்தர் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அந்த கபூர்ஸ்தானை வந்து கிராஸ் பண்ணி போறப்போ ஒருத்தர் வேதனையை சுவைக்கிறது வந்து அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்காங்க. அப்போ பச்சை மட்டையை உடைச்சு அந்த கபூர்ல வந்து நட்டிட்டு போறாங்க. அப்போ சஹாபாக்கள்லாம் கேட்கிறப்போ எதனால அப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்கிறப்போ, இல்ல அவர் வந்து சிறுநீர் கழிச்சிட்டு அதை கழுவாம போயிட்டாங்க, அதனால வந்து அவங்களுக்கு வந்து மண்ணறையில வந்து வேதனை கொடுக்கப்படுது. அப்போ நம்ம நரகத்துக்கு அதுக்கு இடையில ஜட்ஜ்மெண்ட், அதுக்கு முன்னாடி இந்த கபூரோட வேதனை வந்து மிக கொடூரமானது. நம்ம என்னெல்லாம் உலகத்துல ஆட்டம் போட்டோமோ அது எப்போ முடியும்? நம்மளுடைய உயிர் தொண்டைக்குழி அடையிறப்போ அவன் மனுஷன் அப்ப அடைவான். அப்போ தெரியும் அவனுக்கு நம்மளுடைய இறுதிக்காலம் முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்னதான் அவகாசம் கேட்டாலும் கொடுக்கப்பட மாட்டாது. அதனால தயவு செஞ்சு ஒரே இறைவன் அல்லாஹ்வும் அவனுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனையும் சரியான முறையை பின்பற்றி அடிக்கடி இதே மாதிரியான மரண செய்தியை நம்ம கேட்கிறப்போ இல்லை இதே மாதிரி மண்ணறையில வந்து சியாரத் செய்யறப்போ நம்ம நினைக்கக்கூடிய அடுத்த விஷயம், இன்னைக்கு இவங்க போயிட்டாங்க, நாளைக்கு நானும் இல்லை நீங்களும் வரக்கூடிய அதிகமான சான்ஸ். புரியுதா? இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருப்பேன், இங்க வர்றப்ப கூட என்னால கல்லு தட்டி இங்கே என்னுடைய உயிர் புடுங்க போட்டோம்னா புடுங்கிதான் ஆகணும். அதுக்கு சரியான ஒரு நொடி முந்தவும் முந்தாது, ஒரு நொடி பிந்தவும் பிந்தாதுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லி காமிக்கும். அந்த நேரத்துல கரெக்டா உன்னை எங்க கொண்டு வரணுமோ அங்க கொண்டு வந்து எடுப்பாங்க. அதனால நம்ம வந்து சரியான பாதை தேர்ந்தெடுத்துக்கணும். எப்படின்னா இப்போ நம்ம வந்து அல்லாஹ் அல்லாஹ்வோட தூதர் ஏத்துக்கலனா கூட அவனோட வழியில நம்ம வந்து சரியான முறையில வந்து போயிட்டோம்னா நம்மளுடைய கபூர் வேதனை லேசாக்கப்படும். அதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த இன்னொன்னு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யாரு இந்த கபூர்ல வந்து வெற்றி பெற்றாங்களோ அதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா சவால்களும் அவங்களுக்கு வந்து லேசாக்கி விடும். ஸோ அதனால நான் என்ன சொல்றேன், அல்லாவுக்காக சரியான முறையில் நடந்துக்கோங்க. இன்னொன்று அல்லாஹ்வே அவனை தூதரையும் முழுசா ஏற்றுக்கோங்க. வாஷிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.